ஒரு பேரை வச்சு மட்டும் இப்படி சொல்கிறாங்க. இதுலேயே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பேரை வச்சு எப்படி சொல்கிறாங்க, வயசை வச்சு எப்படி சொல்கிறாங்க. பேர் வயசு மட்டும் இருந்தால் போதும். எதனால் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகங்கள் பார்க்குறோன்னா ஜாதகம் வேணும், அந்த கட்டத்தை போடணும், அந்த கட்டத்தை கணிக்கணும், கணிச்சு சொல்லுவாங்க. நான் 30 வருஷ காலமாக அம்மாவிடம் அருள்வாக்கு பெற்று சித்தியடைந்து என்ன ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் உண்மையான பேரும் உண்மையான வயசும் சொல்லணும். இருக்கின்ற இடம் என்ன ஊர், அந்த ஊர் இருந்தாவே போதும். அம்மாட்ட உட்காந்து தியான முறையில் சிவனை அழைத்து, அம்பாள் அழைத்து, என் அம்மையப்பனான குருவை அழைத்து அவங்களுக்கு உள்ளான வாக்குகளை நான் சொல்வேன். சொல்கின்ற வாக்கு பழுதின்மையாகணும், சொல்கின்ற வாக்கு வெற்றியாகணும், அதுதான் மிக முக்கியம். எல்லோரும் நல்லா இருக்கணும், நாடி வரும் பக்தருக்கு குறை நீங்கணும். அப்புறம் ஆலயம், இந்த ஆலயம் மிக சிறந்த பூஜைகள் செய்து கொண்டு அம்மா இங்கே அமர்ந்திருக்காங்க மூலஸ்தானத்தில். சரஸ்வதி, பிரத்யங்கரா, மங்கள பிரத்யங்கரா தேவி, மகாலட்சுமி. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா கருவறை விட்டு வெளியில் 36 தெய்வங்கள் வச்சுருக்கோம். 8 பைரவர், முருகன், ஐயப்பன், ஆஞ்சநேயர், பெருமாள், அம்மா பெரியநாயகி, இப்படி பார்த்தீங்கன்னா பிரம்மா, சரஸ்வதி வெளியில், ஆணாகி பெண்ணாகி அர்த்தநாரீஸ்வரர். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எனக்கு குருவாக இருந்து எனக்கு ஒவ்வொன்றும் கனவில் வந்து சொல்லி ஒவ்வொரு தெய்வங்களும் நான் பூஜைகள் செய்து வைத்து அவங்களுக்கு முறைப்படி வழிபாடுகள் செய்கின்றோம். அதனால் ஃபஸ்ட்டு தொண்டுகள், இறைவனுக்கு தொண்டு, அப்புறக்கும் பக்தர்களுக்கு தொண்டு செய்வது சிறப்பு. முதல்ல வந்து இறை தொண்டுனா அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அவளுக்கு தேவையான பூவெல்லாம் போட்டு புஷ்பங்கள் வைத்து வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் வைத்து நெய்வேத்திய பூஜை செய்து ஆராதனை முடிச்சுட்டு தினம் தினம் அருள்வாக்கு சொல்கிறேன். இப்போ ஃபோன் மூலியம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஃபோன் மூலியமாக நிறைய பேர்த்திற்கு தகவல் போய் சேரணும். ரொம்ப தொலைவில் இருக்கீங்க, அங்கேருந்து உங்களால் வர முடியாது சூழ்நிலை. நீங்கள் அங்கிருந்தபடியே மன உறுதி கொண்டு மனக்கவலை கொண்டு இருந்தீங்கன்னா அம்மா கிட்ட நீங்கள் நல்ல முறையில் உங்கள் பேரை சொல்லி வயசு சொல்லி.